இன்ஸ்டன்ட் ரசப்பொடிக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. சீரகம் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துருக்கேங்க. அதில் கால் கப்பு மிளகு, அதில் அரை கப்பு கொத்தமல்லி, இது கடலப்பருப்பு உளுந்து பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஒரு கப் எடுத்துருக்கேங்க. காஞ்ச மிளகா ஒரு பத்து எடுத்துருக்கேங்க. புளி கொஞ்சம் எடுத்துருக்கேங்க, ஒரு எலுமிச்சை பழம் அளவு. கருவேப்பிலை கொஞ்சங்க, பூண்டு கொஞ்சம் காஞ்சதை எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு, பெருங்காயங்க ஒரு சின்ன சைஸ் பெருங்காயம் எடுத்துருக்கேங்க. மஞ்சத்தூள் நம்ம கலர் போட்டுக்கலாம். ரசப்பொடி அரைச்சிக்கலாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அரைச்சிக்கலாங்க. முதல்ல மிளகாயை அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதை அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ரசப்பொடி நம்ம இப்போ அரைச்சிட்டோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு அரைச்சதுனால எல்லாத்தையும் கலந்துக்கிறேன். நான் மிக்சியில் தாங்க அரைச்சேன். பாருங்கள், ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பரபரன்ட்டு இருக்கணும். இதை யூஸ் பண்ணி எப்படி ரசம் வைக்கிறதுன்னு நான் காட்டுறேங்க. ரெண்டு ஸ்பூன் ரசப்பொடி எடுத்துக்கலாங்க. இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு ஸ்பூனே போதுங்க. அடுப்பில் சுடுதண்ணி கொதிக்க வச்சுருக்கோங்க, அதை ஊற்றிக்கலாம். இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற ரசத்தை ஊற்றிக்கலாம். நீங்கள் பச்சை தண்ணியில் வேணாலும் கரைச்சிக்கலாங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது நுரக்கட்டி வந்தது நம்ம நிறுத்திடலாங்க. பச்சை கொத்தமல்லி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க.
இது காய்ச்சல் சமயத்தில் நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி அப்படியே சூப் மாதிரி குடிக்கலாங்க. காய்ச்சலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நுரக்கட்டி வந்துச்சு, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோங்க. ரசத்தை இறக்கிக்கலாங்க. ரசத்தை தாளிச்சு விட்ருக்கோங்க. அதில் நமக்கு தக்காளி பொடி இருக்குங்க, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனாக அரை ஸ்பூனாக போட்டுக்கோங்க. பூண்டு பொடி போட்டிங்கன்னா பூண்டு ரசம் ஆயிருங்க. இப்போ நம்ம தக்காளி பொடி போட்டிருக்கோம், அதனால் தக்காளிக்கு மாற்றாக தக்காளி பொடி போட்டிருக்கோங்க. இது நுரக்கட்டி வரட்டுங்க, ஆஃப் பண்ணிக்கலாம். ரசத்தை கொதிக்கக்கூடாதுன்பாங்க. பார்த்திங்கன்னா நுரக்கட்டி வருது, இப்போவே ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம உடனடி ரசப்பொடி போட்டு தயாரித்த ரசம் ரெடி ஆயிடுச்சு.